இன்றைய தலைப்புச் செய்திகள். குதிரை சின்னத்தில் களமிறங்கும் ரணில். தமிழ் தேசியத்தை புறக்கணித்த சுமந்திரன், ஸ்ரீதரனுக்கு விக்னேஸ்வரன் புகழாரம். இலங்கைக்கு புறப்பட்ட சரக்கு கப்பலில் தீ விபத்து. திருகோணமலையில் எரிந்த நிலையில் சடலம் ஒன்று மீட்பு. தமிழர் பொது வேட்பாளர் தொடர்பில் கைச்சாத்திடப்பட உள்ள ஒப்பந்தம். திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கூட்டாம்புளி எனும் பகுதியில் எரிந்த நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலத்தினை நேற்று மாலை போலீசார் மீட்டுள்ளனர். திருகோணமலை அன்பு வழிபுரத்தை சேர்ந்த 53 வயதான சிவலிங்கம் ஜெயசீலன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என தம்பலகாமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் விவசாயி ஒருவர் தனது வயலுக்கு சென்ற வேளையில் எரிந்த நிலையில் சடலம் ஒன்று காணப்பட்டதை அடுத்து தம்பலகாமம் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இதனை அடுத்து அவ்விடத்திற்கு வந்த தம்பலகாமம் போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுமந்திரனுக்கு தமிழ் தேசிய உணர்ச்சி இல்லை என்றும் அவர் எல்லாவற்றையும் மூளையால் தான் பார்ப்பாரே தவிர உணர்ச்சியால் அல்ல என்று நாடாளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ் தேசிய கட்சி என்ற முறையிலும் தமிழ் தேசிய உணர்வுகளை கொண்டவர் என்ற முறையிலும் எங்களுக்கும் ஸ்ரீதரனுக்கும் நெருங்கிய தொடர்பு காணப்படுகின்றது. எனவே தமிழரசு கட்சியின் தலைவராக சிவஞானம் ஸ்ரீதரனே வர வேண்டும் எனவும் தெரிவித்தார். அதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலும் தமிழ் தொடர்பிலும் கருத்து வெளியிட்டார். குஜராத் முந்த்ராவில் இருந்து கொழும்பிற்கு வந்த சரக்கு கப்பலில் தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து கோவாவிற்கு தென்மேற்கே இடம்பெற்றுள்ளதாகவும் இவ்வணிக கப்பலின் முன்பகுதியில் வெடிப்புகள் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்திய கடற்படை விரைந்து சரக்கு கப்பலில் பற்றி எரிந்த தீயை அணைத்துள்ளனர். மேலும் சரக்கு கப்பலில் இருந்த மாலுமிகளையும் பத்திரமாக மீட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தீ விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் இருந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான உடன்படிக்கை ஒன்று எதிர்வரும் திங்கட்கிழமை கைச்சாத்திடப்பட உள்ளது. தமிழ் சிவில் சமூகத்தினருக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கு இடையிலும் இந்த உடன்படிக்கை யாழ்ப்பாணத்தில் வைத்து கைச்சாத்திடப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த காலங்களில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் தமிழ் மக்கள் எவருக்கும் வாக்களித்தும் எந்தவித பயனும் இல்லை என்று தமிழ் கட்சியினரும் சிவில் சமூகத்தினரும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். இதனால் தமிழ் மக்களின் நிலைமையினையும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தேவைகளை வெளிப்படுத்தும் வகையிலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு சிங்கள வேட்பாளருக்கும் ஆதரவை வழங்காது தமிழர் தரப்பில் இருந்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் அண்மை காலமாக சிவில் சமூகத்தினராலும் அரசியல் கட்சிகளாலும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இதற்கு பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு கட்சிகளும் ஆதரவு வழங்கியுள்ள நிலையில் இதன் அடுத்த கட்டமாக தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் சிவில் சமூகத்தினருக்கும் இடையில் முதலாவதாக ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட உள்ளது. இவ்வாறு இரு தரப்பினர்களுக்கும் இடையில் பல்வேறு விடயங்களை உள்ளடக்கி ஒப்பந்தம் கைச்சாத்தாகியதை தொடர்ந்து தமிழ் பொது வேட்பாளர் தெரிவு உள்ளிட்ட ஏனைய அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட உள்ளன என்று தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய வேட்பாளராக களமிறங்கவுள்ள ranil wickremesinghe பொது சின்னமாக குதிரை சின்னத்தை தேர்ந்தெடுக்கக்கூடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பொதுக்கூட்டணியின் பெயர், சின்னம் என்பன பற்றிய இறுதிக்கட்ட கலந்துரையாடல் தற்போது இடம்பெற்று வருகின்றது. யானை, அன்னம் மற்றும் மொட்டை என்பன பொது சின்னமாக இருக்கக்கூடாது என பெரும்பாலானவர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இதனால் பொது சின்னமாக குதிரை சின்னத்தை தேர்ந்தெடுப்பது பற்றி ஜனாதிபதி ரணில் ஆராய்ந்து வருவதுடன் கப்பல் சின்னத்தை ஏற்குமாறும் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் பொருளாதார போரில் செல்வதற்கு குதிரை போல் வேகமாக பயணிக்கக்கூடிய ஒருவரே தேவை என்ற பிரச்சாரம் குதிரை சின்னம் மூலம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.